தீவிரவாதத்தை எந்த வடிவத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று பிரதமர் narendramodi திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கஜகஸ்தான் நாட்டின் அஸ்தனாவில் நடைபெற்று வரும் 23வது ஷாங்காய் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பிரதமர் narendramodiயின் உரையை வாசித்தார். அப்போது ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பை மேம்படுத்த இந்தியா பல முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு, பொருளாதார மேம்பாடு, ஒற்றுமை, இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கான மரியாதை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு இந்தியாவின் பார்வை தனித்துவம் வாய்ந்ததாக உள்ளது என பிரதமர் கூறியுள்ளார். தற்போது உலக அமைதிக்கு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, இந்த சவாலை சமாளிக்க தீர்க்கமான நடவடிக்கைகள் அவசியம் என்று தெரிவித்துள்ளார். தற்போது உலக அமைதிக்கு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, இந்த சவாலை சமாளிக்க தீர்க்கமான நடவடிக்கைகள் அவசியம் என தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தின் வடிவம் எதுவாக இருந்தாலும் அதற்கு எதிரான போராட்டத்தில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என பிரதமர் அறிவுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் பிரதமர் narendramodiயை இன்று நேரில் சந்தித்த ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு மாநில வளர்ச்சிக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஆந்திர முதலமைச்சராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக தில்லிக்கு சென்ற சந்திரபாபு நாயுடு இன்று பிரதமர் narendramodiயை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது மாநில வளர்ச்சிக்கு கூடுதல் நிதி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வழங்கினார். இதேபோன்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலையும் சந்திரபாபு நாயுடு சந்தித்து பேசினார். தனது 2 நாள் பயணத்தின் போது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி உள்ளிட்டோரையும் சந்திக்க முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திட்டமிட்டுள்ளார். மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் இரட்டை இருப்பு பாதை அமைக்க ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை நேரில் சந்தித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தனது எக்ஸ் வலைதள பதிவில் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், மேட்டுப்பாளையம் முதல் கோவை ரயில் நிலையம் வரையிலான வழித்தடத்தில் இரட்டை இருப்பு பாதை அமைக்க வேண்டும் என பல்வேறு அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த திட்டத்தை விரைந்து முடிக்க கோரிக்கை விடுக்கும் வகையில் ஒரு மனுவையும் ரயில்வே அமைச்சரிடம் எல் முருகன் நேரில் வழங்கியிருப்பதை தனது பதிவில் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என உச்சநீதிமன்றம் தலைமை நீதிபதி DY Chandrachud வலியுறுத்தியுள்ளார். மும்பையில் புதிதாக கட்டப்பட்ட நிர்வாக தீர்ப்பாயத்தின் கட்டிடங்களை இன்று அவர் திறந்து வைத்தார். அப்போது தூர்தர்ஷனுக்காக பிரத்யேகமாக பேட்டியளித்த தலைமை நீதிபதி நிர்வாக தீர்ப்பாயத்தின் கிளைகளை அதிக அளவு தொடங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் நாட்டின் வணிக தலைநகராக இருக்கும் மும்பையில் அதிகரித்து வரும் வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு காண முடியும் என சந்திரசூட் நம்பிக்கை தெரிவித்தார்.
ஜார்க்கண்ட் புதிய முதலமைச்சராக மீண்டும் ஹேமந்த் சோரன் இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு ஆளுநர் CP Radhakrishnan பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். ஊழல் புகாரில் கைது செய்யப்பட்ட ஹேமந்த் சோரனுக்கு ராஞ்சி உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து அவர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். இந்நிலையில் ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் சம்பை சோரன் தனது பதவியை நேற்று ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய அரசு அமைக்கும் உரிமையை ஹேமந்த் சோரன் உரிமை கோரியதைத் தொடர்ந்து அவருக்கு ஆளுநர் அழைப்பு விடுத்தார். அதன்படி ராஞ்சி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற எளிய விழாவில் ஹேமந்த் சோரனுக்கு ஆளுநர் CP Radhakrishnan பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தமிழக அரசின் நீங்கள் நலமா திட்ட பயனாளிகளை காணொலி காட்சி மூலம் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்துக்களை கேட்டறிந்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் பயன்பெற்ற பயனாளிகளை காணொலி காட்சி மூலம் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது முதல்வரின் முகவரித்துறையின் நீங்கள் நலமா என்ற திட்டத்தில் பயனாளிகளை நேரடியாக காணொலி காட்சி மூலம் தொடர்பு கொண்டு பேசிய முதலமைச்சர் அவர்களின் கருத்துகள் மற்றும் அரசு நலத்திட்டங்கள் குறித்த பின்னூட்டங்களையும் கேட்டறிந்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்கும் இந்திய தடகள வீரர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. 27 வீரர்கள் அடங்கிய இந்த பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் இடம்பெற்றுள்ளனர். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்தியா சார்பில் பங்கேற்கும் தடகள வீரர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் தமிழகத்தைச் சேர்ந்த பிரவீன் சித்திரவேல், சந்தோஷ் தமிழரசன், ராஜேஷ் ரமேஷ், சுபா வெங்கடேசன், வித்ரா ராம்ராஜ் ஆகிய 5 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர்.